விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிக்கள் 2 தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேல் மீது. அதே நேரம் மற்றொரு விசேட செய்தியும் இருக்கிறது. முதலில் இதனை பார்த்துவிட்டு அதனை பார்க்கலாம். அதாவது ஹவுதிக்கள், அதாவது ஜுல்பிகார் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஏவுகணை, அதே போல பலஸ்தீன் 2 என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஆகியவற்றின் மூலம் இஸ்ரேலினுடைய பல பகுதிகளை நோக்கி, குறிப்பாக இஸ்ரேலினுடைய விமான நிலையம் பென்ஜூரியன் விமான நிலையத்தை தான் இது தாக்கி இருக்கிறது என்று ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரி தெரிவித்திருக்கிறார். என்றாலும் கூட தாங்கள் இதனை முற்றாக முறியடித்து விட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தெரிவிக்கிறார்கள். இதுதான் இந்த விடயம். இதை பற்றி நாங்கள் இன்று பெரிதாக பேசவில்லை. இப்போது பெரிதாக பேச வேண்டிய மிகப்பெரிய ஒரு விடயம் இருக்கிறது. உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய பூதாகரமான விடயம் என்று கூட சொல்லலாம். அதாவது ஹவுதிக்கள் மீதான தாக்குதல் நடாத்துவதற்கு திட்டமிட்டிருந்த அமெரிக்காவினுடைய அத்தனை இராணுவ ரகசிய தகவல்களும் ஒரு வினாடியில் இப்போது ஹவுதிகளினுடைய கைகளுக்கு வந்திருக்கிறது. அது எப்படி என்பதுதான் உலகமே அதிர்ச்சியிலே ஆழ்ந்த ஒரு விடயம். அது இப்போது தெரிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஹவுதிகள் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு 2 மணித்தியாலங்களுக்கு முன்பதாக அது தொடர்பிலே ஆலோசிக்கின்ற ஒரு விசேட கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த கூட்டம் எப்படி என்றால், சமூக வலைதள கணக்குகளுள் ஒன்றான சிக்னல் என்று சொல்லக்கூடிய சமூக வலைதள கணக்கு மூலமான ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கலந்துரையாடலிலே அமெரிக்காவினுடைய உப ஜனாதிபதி, அதேபோல் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர், அமெரிக்காவினுடைய உயர் பாதுகாப்பு அதிகாரிகள், அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சிக்னல் என்ற சமூக வலைதளம் மூலம். இதற்கு அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பத்திரிகையான அட்லாண்டிக் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியருக்கு தவறுதலாக இதனுடைய அதாவது இந்த குழுவிலே பங்கேற்று கொள்வதற்கான இணைப்பு தவறுதலாக அவருக்கு வழங்கப்பட்டுவிட்டது. அவரும் அதிலே இணைந்து கொண்டார். ஆனால் யாருக்குமே தெரியாது இவர் இதில் இருக்கிறார் என்று. அவர்கள் தங்களுடைய ரகசிய தகவல்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இணைப்பை யார் அவருக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் மைக்கேல் வால்ஸ்க், அதாவது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் வெள்ளை மாளிகையினுடைய. அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், அதாவது அவர் நினைத்து அனுப்பவில்லை, எல்லோருக்கும் அனுப்புகின்ற போது இவருக்கும் தவறுதலாக அனுப்பிவிட்டார். இவரும் இணைந்திருக்கிறார், ஏதோ என்னவோ தெரியாது என்று. இணைந்த பிறகுதான் இவர் இருக்கிறார் என்பது அவர்களுக்கு தெரியாது. அங்கே உபஜனாதிபதி ஜெடி வான்ஸ் மற்றும் தேசிய அதாவது பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸெத் இவர்கள் அனைவரும் அங்கே இருந்திருக்கிறார்கள். இதன் போது ஹவுதிகளை தாக்குகின்ற இராணுவ பயன்படுத்தப்படுகின்ற தளபாடங்கள், என்னென்ன ஆயுதங்கள், எந்த இலக்குகள், எந்த நேரம் என்பது தொடர்பிலெல்லாம் விரிவாக ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவைகள் ஆலோசித்துக் கொண்டிருக்கின்ற போது இவருக்கு அந்த தகவல்கள் அனைத்துமே கிடைத்து விட்டன. சம்மதமே இல்லாத மூன்றாவது தரப்புக்கு தகவல்கள் வெளியாகி விட்டன.
இது மிகப்பெரிய பேசுபொருள் இப்போது உருவாக்கி விட்டிருக்கிறது. இது தொடர்பில் இப்போது அமெரிக்காவினுடைய செனட் சபையிலே சக் ஷூமர் என்ற செனட் உறுப்பினர் கேட்டிருக்கிறார், ஜனாதிபதி அவர்களே, மிக நீண்ட காலத்திற்கு பிறகு இராணுவ ரகசியம் கசிந்திருக்கிறது. இது ஹவுதிகளினுடைய கரங்களுக்கு இந்த தகவல்கள் செல்வதற்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது. நீங்கள் மிகப்பெரிய ரகசியத்தை அல்லவா கொடுத்திருக்கிறீர்கள், இனி எப்படி நீங்கள் ஹவுதிகளை தாக்குவீர்கள் என்று கேலியாகவும் சற்றே விமர்சனமாகவும் கேட்டிருக்கிறார். இது தொடர்பிலே அந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு செயலாளரிடம் ஊடகவியலாளர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதன் போது அவர் குறிப்பிட்டிருக்கிறார், நாங்கள் அந்த கலந்துரையாடலிலே இது பற்றி எதுவுமே நாங்கள் கலந்தாலோசிக்கவில்லை, அதை பற்றி மட்டும்தான் எனக்கு இப்போது கூற முடியும் என்று கேட்டுவிட்டு நழுவி சென்று விட்டார். என்றால் அவருக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. ஏன் இப்போது வெளியே வந்து விட்டது இல்லையா தகவல்கள், அவரையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமே, யாரையும் காட்டிக் கொடுக்க முடியாது. அதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிடம் இது பற்றி ஊடகவியலாளர்கள் கேட்டபோது, நான் அட்லாண்டிக் பத்திரிகையினுடைய ரசிகன் அல்ல என்று சுவாரஸ்யமாக சொல்லிவிட்டு சொல்லியிருக்கிறார். ஹவுதிகளுக்கு எதிராக வெற்றி தான் பெற்றிருக்கிறோம், ஆகவே எனக்கு அதை மட்டும் தான் சொல்ல முடியும், ஆகவே இதை பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது, என்ன தெரியுமா? இதில் பெரிய விடயம்தான், அமெரிக்காவினுடைய இராணுவ ரகசியம் ஹவுதிகளுக்கு செல்கிறது என்றால் அது என்ன சிறிய விடயமா? அது பெரிய விடயம் தானே. இரண்டு முகாம்கள் சண்டையிட்டுக் கொள்கின்றன, ஒரு முகாமினுடைய ரகசியம் மறுமுகாமுக்கு செல்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு விடயம். கசிந்து விட்டது, அதை மீண்டும் ஒன்றும் செய்ய முடியாது, கசக்கி பிழிந்து விட்டார்கள், அது ஒரு ஊடகத்துக்குத்தான் அது சென்று விட்டது என்பதனால் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் இப்போது அவர்கள் இருக்கிறார்கள். இதனை எப்படி சரி செய்வது என்று தெரியவில்லை. ட்ரம்ப் அதான் சொல்வது, அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், நாங்களும் சூழ்ச்சி செய்கிறோம். இந்த வசனத்தை நினைத்து பாருங்கள். சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிக மிக மிகப்பெரிய சூழ்ச்சியாளன் ஏகவல்லோன் இறைவன் அல்லாஹ் என்பதனை இது காட்டுகிறது. ஆகவே உங்கள் என்ன ரகசியமாக இருந்தாலும் உங்கள் கைகளாலேயே கசக்கி பிழிந்து கசக்கி பிழிந்து கசிய வைக்கும் தகுதி இறைவனுக்கு இருக்கிறது என்பதற்கு அமெரிக்காவல்ல, அயன்டோம் அல்ல, இஸ்ரேல் அல்ல, எதுவாக இருந்தாலும், எந்த பாதுகாப்பு முறைகளாக இருந்தாலும் அதனால் எதுவும் செய்ய இயலாது என்பதற்கு இது சிறந்த உதாரணம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.